வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த சஜித்தின் சகா. அமைச்சர்களுக்கான சலுகைகளில் மாற்றம் இல்லை, அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. ரூபாவின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். தமிழர் பகுதியில் கொடூரம், இளம் குடும்பஸ்தர் வெட்டி கொலை. தென்னை மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி அவசியம், வந்தது புதிய கொள்கை. மூச்சு எடுக்க சிரமப்பட்ட இளம் குடும்ப பெண், யாழில் நடந்த சோகம். அதிரடியாக மாற்றப்பட்ட யாழ்ப்பாண கலாச்சார மையத்தின் பெயர். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்டுள்ள கடுமையான தேங்காய் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன்னர் பிரதேச செயலாளரிடமும் தங்களிடமும் அனுமதி பெற வேண்டும் என தெங்கு அபிவிருத்தி சபை புதிய கொள்கையை அறிவித்துள்ளது. இந்த தீர்மானம் ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் சபையின் ஆலோசகர் சமன் ஹேவகே தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்னை பயிரிடப்பட்ட நிலங்களை ஒரு ஏக்கருக்கு மேல் ஏலம் விடுவது அல்லது பிரிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டு விவசாய நில பயன்பாட்டுக்கான கட்டுப்பாடுகளையும் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் ஒரு ஏக்கருக்கு மேல் தென்னை பயிரிடப்பட்ட நிலங்கள் வேறு திட்டங்களுக்காக மீள பயன்படுத்தப்பட வேண்டுமானால் தென்னை அபிவிருத்தி சபை, பிரதேச செயலகம் அல்லது தொடர்புடைய அரசாங்க அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட முழுமையான ஆய்வுக்கு பின்னர் அனுமதி தேவைப்படும். முன்னர் 10 ஏக்கருக்கும் குறைவான காணிகளை ஏலம் விடுவதற்கு காணி உரிமையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தென்னை அபிவிருத்தி சபையினால் இந்த அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதிய விதிமுறைகள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளன. மேலும் எதிர்காலத்தில் இந்த மாற்றங்களை பாராளுமன்றத்தில் திருத்தங்களாக முன்வைக்க தெங்கு அபிவிருத்தி சபை தயாராகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மூச்சு எடுப்பதற்கு சிரமப்பட்ட பெண் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். மூளாய் வேரம் பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய தர்சன் பாமினி என்ற 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்ப பெண்ணுக்கு மூச்சு எடுப்பதில் சிரமம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அவர் சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். நாட்பட்ட நுரையீரல் அடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது.
கடந்த சில நாட்களாக சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த யாழ்ப்பாண கலாச்சார மையத்தின் பெயர் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என தற்போது மாற்றப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்திய உயர்ஸ்தானிகரத்தின் ஏற்பாட்டில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதேவேளை இது குறித்து பல்வேறு தரப்பினரும் தமது கண்டன அறிக்கைகளை வெளியிட்டு வந்த நிலையில் தற்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்திய அரசின் நிதியுதவியுடன் அமைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மையமானது கடந்த 18ஆம் திகதி சம்பிரதாயபூர்வமாக திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. திருவள்ளுவரை கௌரவிக்கும் வகையில் குறித்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மக்கள் சுதந்திரத்தை அனுபவிக்க பாடுபட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு குடியிருப்பை வழங்குவதில் எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், போரில் ஈடுபட்ட இராணுவ தளபதிகளுக்கு நிலம் வழங்க முடிந்தால் போரை முடிவுக்கு கொண்டுவர அரசியல் தலைமைத்துவம் அளித்த தலைவருக்கு வீடு கொடுப்பது பாவமா? அவ்வாறானால் முன்னாள் ஜனாதிபதிகள் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்தி இருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். மேலும் மஹிந்த அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்கள் தவறு செய்திருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதற்கமைய எமது கட்சி அரச குடியிருப்பு போன்ற விடயங்களை எதிர்க்கவில்லை. எனினும் முன்னாள் ஜனாதிபதியின் அரசியலுடன் நாங்கள் உடன்படவும் இல்லை. ஆனால் மஹிந்த ராஜபக்ச நாட்டு மக்களை மாற்றத்திற்கு இட்டு சென்ற தலைவராவார் என்றார். முன்னைய அரசாங்கங்களின் பதவி காலத்தில் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் தொடர்ந்தும் வழங்கப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களுக்கான வாகனங்கள், கொடுப்பனவுகள் மற்றும் பணியாளர்கள் தொடர்பான வரையறைகளை குறிப்பிட்டு ஜனாதிபதி செயலகம் சுற்றறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அதன் பிரகாரம் அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர்களுக்கான 2 வாகனங்கள், நிலையான மற்றும் மொபைல் போன் கொடுப்பனவுகள், அலுவலக கொடுப்பனவுகள், ஒருங்கிணைப்பு செயலாளர்கள் உள்ளிட்ட 15 பணியாளர்கள் உள்ளிட்ட சலுகைகள் தொடர்ந்தும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதி அமைச்சர்களுக்கு மாத்திரம் பணியாளர் எண்ணிக்கை 12ஆக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. மற்றையபடி முன்னைய அரசாங்க காலங்களில் வழங்கப்பட்ட அனைத்து சலுகைகளும் தொடர்ந்தும் வழங்கப்படுவதை குறித்த சுற்றறிக்கை உறுதி செய்துள்ளது.
நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் அமெரிக்க டாலருக்கு நிகராக இலங்கை ரூபாவின் பெறுமதி இன்றைய தினம் சற்று அதிகரித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி நேற்றைய தினம் 294 ரூபாய் 46 சதமாக இருந்த அமெரிக்க டாலரின் கொள்வனவு பெறுமதி இன்றைய தினம் 294 ரூபாய் 41 சதமாக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் 303 ரூபாய் 24 சதமாக இருந்த அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை பெறுமதி இன்றைய தினம் 303 ரூபாய் 10 சதமாக குறைவடைந்துள்ளது. மேலும் ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 363 ரூபாய் 10 சதமாகவும் விற்பனை பெறுமதி 376 ரூபாய் 99 சதமாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 305 ரூபாய் 67 சதமாகவும் விற்பனை பெறுமதி 318 ரூபாய் 18 சதமாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 203 ரூபாய் 92 சதமாகவும் விற்பனை பெறுமதி 212 ரூபாய் 59 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 184 ரூபாய் 01 சதமாகவும் விற்பனை பெறுமதி 193 ரூபாய் 23 சதமாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள சாரதிகளுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி மலைப்பகுதிகளின் வீதிகளில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் மிகவும் எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஊடக பேச்சாளரான மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதீர கூறுகையில், அண்மைய நாட்களில் மலைப்பகுதிகளில் தொடர்ச்சியான கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மலைப்பகுதிகளில் உள்ள முக்கிய வீதிகளில் பாறைகள் சரிந்து விழும் அபாயம் காணப்படுகிறது. எனவே மலைப்பகுதிகளில் உள்ள வீதிகளில் வாகனத்தை செலுத்தும் போது சாரதிகள் அவதானத்துடன் செயற்படுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார். வவுனியா சுதந்திரபுரத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் வவுனியா சுதந்திரபுரம் பகுதியில் நேற்று இரவு 11:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சுந்தரலிங்கம் சுகந்தன் என்ற 28 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கடந்த தீபாவளி தினத்தன்று தனது மாமியாரை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்திய வழக்கில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த வழக்கு விசாரணை இடம்பெற்று வருவதுடன் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் இரவு 11:30 மணியளவில் இவரது வீட்டிற்கு அருகில் வந்து கொண்டிருந்த போதே கூரிய ஆயுதத்தால் இவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை உயிரிழந்தவரின் மைத்துனர் சந்தேகத்தின் பேரில் ஈச்சங்குளம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கொலை சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மஹிந்தவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த சஜித்தின் சகா. அமைச்சர்களுக்கான சலுகைகளில் மாற்றம் இல்லை, அரசாங்கத்தின் புதிய அறிவிப்பு. ரூபாவின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். தமிழர் பகுதியில் கொடூரம், இளம் குடும்பஸ்தர் வெட்டி கொலை. தென்னை மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி அவசியம், வந்தது புதிய கொள்கை. மூச்சு எடுக்க சிரமப்பட்ட இளம் குடும்ப பெண், யாழில் நடந்த சோகம். அதிரடியாக மாற்றப்பட்ட யாழ்ப்பாண கலாச்சார மையத்தின் பெயர். இத்துடன் கருளியின் மதிய நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் கருளியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.